உழைப்பாளர், உன்னத பேச்சாளர், உறவுக்கு கை கொடுப்பார், உரிமைக்கு குரல் கொடுப்பார், சிரித்த முகத்துக்காரர், சீறி வரும் புலிப்படைக்கு சொந்தக்காரர். அவர் சுமந்திருப்பது வேண்டுமானால் சாதிய பெயராக இருக்கலாம், ஆனால் அவருக்குள் சாதி மத பேதமில்லை. சமுதாய உணர்வு கொண்ட யதார்த்த உண்மை விரும்பி முக்குலத்தோர் புலிப்படை கட்சியின் நிறுவன தலைவர் ஐயா அவர்களை, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு சேது கருணாஸ் அவர்களை இந்த மத்திய மாநில உறவுகளின் இன்றைய நிலை குறித்து கருத்தரங்கத்தினை சிறப்பு செய்ய அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப அருமையாக பேசினார் அண்ணன் மதுக்கூர் ராமலிங்கம் அண்ணன். ஃபஸ்ட் டைமாக இன்றைக்கி தான் அவருடைய பேச்சை வந்து நேரடியாக கேட்டிருக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஜெகதீஷ் அண்ணன் ஆரம்பத்தில் பேசும்பொழுது ஒட்டுமொத்தமாக என்னென்னலாம் இருக்குது, அண்ணன் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு எல்லாத்தையுமே பட்டியல் போட்டார். அதில் தான் அண்ணனுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டார். ஏன்னா சேகர் அண்ணன் வந்து பேசுகிறது எல்லாத்தையும் அவர் பேசிட்டார். ஸோ அதுக்கப்புறம் தான் அண்ணன் சப்ஜெக்டுக்குள்ளே போயிட்டார் ஆங்கிலத்தில். அதை தாண்டி இங்கே வரவேற்புரை நிகழ்த்திய சகோதரர் அசோக் மற்றும் அண்ணன் வரதராஜ் அவர்கள், புரட்சி கவிஞர் மன்றத்தினுடைய செயலாளர். பல மேடைகளில் பேசியிருக்கிறோம், சட்டமன்றத்தில் கூட பேசியிருக்கிறோம்.
ஆனால் இது வந்து சட்ட ரீதியான விஷயமா இருக்கிறதுனால இதை பற்றி ஒன்றுமே தெரியாது நமக்கு. அவர் அண்ணன் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்ம ஜட்ஜி விட்டு ஆட்டை போட்ட கேரக்டர் பண்ண ஆளுங்கிறனால நமக்கு அதில் சட்ட ரீதியாங்கிறது ஒரு விஷயம் இதுக்குள்ளே இருக்குது. பட் இருந்தாலும் இந்த தலைப்பு இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகளுடைய உறவுகள் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு கலந்துரையாடல் பண்ணுறோம். ஸோ இது என்னுடைய முதல் கலந்துரையாடல். என் வாழ்க்கையில் நான் இதான் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி ஓரளவு நல்லா விவரம் தெரிஞ்ச ஆளுங்கக்கிட்ட பேசக்கூடிய, ஏன்னா இங்கே தப்பாகவும் பேச முடியாது, சும்மாவும் அவுத்து விட முடியாது, நம்ம பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை பேச முடியாது. அடுத்து வேறு மீடியாக்காரங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, எல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அதனால் என்ன வார்த்தைடா இவன்ட்டிருந்து வரும், இதில் கோர்த்து விடலானே நிறைய பேர் இருக்காங்க. ஆக இந்த மத்திய மாநில உறவுகள் அப்படிங்கிறது இங்கே சகோதரி அவர்கள் சொல்லும்போது சொன்னதுதான், நாம் யாருக்கும் தாழ்ந்தவர் அல்ல, நமக்கு யாரும் தாழ்ந்தவர் அல்ல. இதை சொன்னவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். என்ன, நாம் யாருக்கும் தாழ்ந்தவர் அல்ல, நமக்கு யாரும் தாழ்ந்தவர் அல்ல. அதில் முடிஞ்சு போச்சா? மனிதநேயம் அங்கே இருக்கு. அதே மாதிரி இந்த சுதந்திர இந்தியா அந்த காலகட்டங்களில் இந்த பாகிஸ்தான் விடுபட்டு போன அந்த நேரத்தில் குறிப்பாக அன்னைங்கெல்லாம் பேசின மாதிரி அந்த காஷ்மீர் இஷ்யூவை பற்றி, அந்த சிறப்பு சட்டத்தை பற்றி எல்லாம் பேசும்பொழுது பார்லிமெண்ட்லேயே அவர் வந்து பேசியிருக்கார், ஐயா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அதில் அவங்க சொன்னது, பாகிஸ்தானை பிரித்து கேட்டவனும் முட்டாள், பாகிஸ்தானை பிரித்து கொடுத்தவனும் முட்டாள்னு தான் அங்கே பேசியிருக்கிறார். கேட்டவனும் முட்டாள், கொடுத்தவனும் முட்டாள் அப்படின்ட்டார். அதுக்குள்ள ஆயிரம் அரசியல் இருக்கு. அதனால தான் அவரை நாங்கள் படித்ததுனால, அவர் வாழ்ந்த வாழ்க்கையை படித்ததுனால நாங்கள் அவரை தேசிய தலைவர்னு சொல்கிறோம். இதுதான் அதுக்குள்ளே இருக்கக்கூடியது. ஆக இந்த தேசம் சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்தே இந்த அரசியல் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு மாநில அரசு மத்திய அரசுக்குமான இந்த உறவுகளில் இருக்கக்கூடிய விரிசல்கள் தொடர்ச்சியாக பல ரூபங்களில் நடந்துக்கிட்டே இருக்கு. முதல்ல நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அரசியல் என்பது யாருக்கானது? ஒரு அரசியல் என்பது யாருக்கானது? மக்களுக்கானது. அந்த மக்கள் வாழுகின்ற மண்ணுக்கானது. அந்த மண்ணிலே வாழக்கூடிய மக்கள் பேசுகின்ற மொழிக்கானது. அந்த மொழி பேசுகின்ற அந்த மண்ணிலே வாழக்கூடிய அந்த மக்களுடைய உரிமைகளுக்கானது. உண்மையா இல்லையா? இதான அரசியல்.
அது வட இந்திய அரசியலாக இருக்கட்டும், இந்த அரசியலாக இருக்கட்டும், தென்னிந்திய அரசியல், எந்த உலகத்தினுடைய ஒரு ஜனநாயகம்னா என்ன? ஒரு ஜனநாயகம்ங்கிறது யாருக்காக உருவாக்கப்பட்டது? மன்னராட்சிக்கு பிறகாக ஜனநாயகம் இந்த மண்ணிலே மலர்ந்தது என்று சொன்னால் அது யாருக்கான? என்னை பொறுத்தவரை ரெண்டு மாடு சேர்ந்து ஓட்டிக்கிட்டு போற மாட்டு வண்டி தான் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம்னு நான் நினைக்கிறேன். இதுல ஒரு மாடு தப்பு பண்ணாலும் வண்டி கவுந்துரும். கவுருமா கவுராதா? இன்னைக்கு மாட்டு வண்டி நம்ம அதிகமாக ஓட்டுறதில்ல. ஆனால் இதை விட நம்ம எளிமையாக இதை புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டு சக்கரம் சரியா போனா தானே ட்ரெயினே கரெக்டாக போ. ரெண்டு தண்டவாளத்தில் ட்ரெயின் சரியா போகணும்னா அது போய் சேரக்கூடிய இடத்தை அடைய முடியும். ஆக ஒரு மத்திய மாநில அரசினுடைய உறவுகள் இந்த ரெண்டு அரசியலுமே யாருக்கானது? மக்களுக்கு, மக்களாகிய நமக்கானதான இந்த அரசியல். ஆனால் அந்த அரசியலை இந்த மத்திய அரசு, குறிப்பாக ஒன்றிய அரசு சரியாக செய்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லைன்னு நம்மளால திட்டவட்டமாக சொல்ல முடியும். நம்ம ஒன்று பெருமைக்காகலாம் இங்கே பேசலாம் வரல, பெருமை பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதற்காக மத்தியிலே ஆட்சியிலே இருக்கிறோம் என்கின்ற ஒரே ஒரு அதிகாரத்தின் போர்வையில் இருக்கக்கூடிய அந்த அகங்காரத்தை வைத்து மாநில அரசினுடைய உரிமைகளை முடக்குவதற்கு அந்த மத்திய அரசு தயாராக இருக்கிறது என்று சொன்னால் அந்த மத்திய அரசை தூக்கி எறிவதற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? என்னுடைய ரைட்ஸ், என்னுடைய உரிமை, நீ எல்லாம் எங்களுக்கு பிச்சையெல்லாம் போட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நாங்கள் உலகத்துக்கே போட்டவங்க. நீ தமிழர்களை சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள் my dear Modiji அவர்களே, அப்படித்தான் நான் சொல்ல முடியும். ஆக இந்த மத்திய மாநில அரசுகளுடைய உரிமைகளுக்காக குறிப்பாக சமீப காலங்களில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்குமே அருமை சகோதரர் அண்ணன் வில்சன் அவர்கள் பல எவ்வளோ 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 உரிமைகளை அவர் பெற்றுக் கொடுத்திருக்காருன்னு இன்னைக்கு தான் நிறைய பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். சத்தியமா எனக்கு நான் அண்ணனை ரெண்டு மணி இடத்துல பார்த்துருக்கிறேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம முரசொலி செல்வண்ணனுடைய சிலை திறப்பு விழாவில் கூட அண்ணனை நான் பார்த்தேன். ஆனால் நான் பேசுனதே இல்லை. நான் இன்னைக்கு தான் அவர்கிட்ட பேசினேன். எந்த ஊர்? சென்னைன்னார். அப்போ கூட நான் என்ன சொன்னேன், என்னை போன்றவர்களை வாழ வைத்த ஊருக்கு சொந்தக்காரர் அவர், அப்படிதான் சொன்னேன். ஏன்னா நம்மளுக்கான அடையாளத்தை கொடுத்தது சென்னை தானே, அதை நம்ம மறக்க முடியாதுல்ல. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாநில மத்திய அரசுகளை பற்றி ஒரு வர்ற வழியில் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பேசிட்டு வரும் பொழுது அவன் ரெண்டே ரெண்டு குறள் அனுப்புனான். இங்கே மதுக்குரன் அழகா ரெண்டு வள்ளுவனை பற்றி சொல்லும் பொழுது ரெண்டே ரெண்டு குறள். இடிப்பாற இல்லாத ஏமாற மன்னன் கெடுப்பார் இலாம் கெடும். நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடியவருடைய கருத்துக்களை ஏற்க மறுக்கக்கூடிய எந்த ஒரு அரசாங்க இருந்தாலும் அது தன்னைத்தானே கெடுத்துக் கொள்ளும், கெட்டு போகும், நாசமா போயிரும் அப்படிங்கிறத ரொம்ப நாசுக்கா சொல்லியிருக்கார். இது யாருக்கு சொல்லியிருக்காரு? ஒன்றிய அரசுக்கு தான் சொல்லியிருக்கார். என்னைக்கு சொல்லியிருக்காரு? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். மன்னனுக்கு சொல்ல வேண்டும், மன்னன்னா மன்னராட்சி இன்னைக்கு இல்லை. ஆனால் ஒரு ஜனநாயக நாட்டிலே மக்களுடைய வாக்குகளை பெற்று அதிகாரத்தை கைப்பற்றி நீங்கள் மன்னரை போல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிகழ்கால உண்மை. அதே நேரத்தில் இன்னொரு குறளை அனுப்பிச்சான். குடிதளி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதளி நிற்கும் உலகு. இது யாருக்காக எழுதியிருக்காருன்னா, என் அருமை சகோதரர் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்காக எழுதியிருக்கிறார். ஒரு மாநிலத்தினுடைய மன்னன் இங்கே வாழக்கூடிய ஜாதி மதங்களை கடந்து இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் அரவணைத்து எவன் ஒருவன் ஆட்சி செய்கிறானோ அவனிடத்திலே இந்த உலகம் வந்து அவன் வணங்கும் அப்படின்னு சொல்றார். இதுவும் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கார்? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறார். ஆக இந்த மாநில மத்திய அரசுகள், அதாவது இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நம்முடைய உரிமைகள் வந்து. அதனால தான் நான் சொன்ன, நான் வந்து உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே, நான் புற இந்த அரசியல் அடையாளம் என்பது எனக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழங்கியதுதான். அவங்களால் அடையாளப்படுத்தப்பட்டவன் தான் நான், அதுலலாம் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த அம்மா இருந்த பொழுது இது போன்ற எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்தில் விட்டு கொடுத்ததை போல மாநில உரிமைகளை அந்த அம்மா விட்டு கொடுத்தாங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய நீட்டா இருக்கட்டும், குடியுரிமை சட்டமாக இருக்கட்டும், இதை விட்டு கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனா அதே நேரத்தில் இவர்கள் செய்த தவறுகளுக்காக அந்த நான்கு ஆண்டு காலங்கள் அந்த ஆட்சியை தான் நடத்தி அதன் மூலமாக தனக்கு கிடைக்க வேண்டியவர்களை பெற வேண்டும் என்ற சுயநல நோக்கத்தோடு அந்த ஆட்சியை செய்ததனால் அவர்கள் செய்த தவறுகளை மறைப்பதற்காக அவர்கள் அண்டி வாழ வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டதனால் இந்த மாநில உரிமைகளை அந்த எடப்பாடியின் தலைமையிலான அரசாங்கம் விட்டு கொடுத்ததுன்னு தான் என்னுடைய குற்றச்சாட்டு. அதைத்தான் நான் பேசுறேன். இதை நம்ம பேசணும்னா உடனே அதுக்கு பல பேர்லாம் வைப்பாங்க. இங்க எங்க வந்துச்சு ஜாதி? ஜாதி என்பது யார்? நான் தமிழ் ஜாதி, அவ்வளவுதான். என்னுடைய தமிழ் உரிமைகளை நான் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களை போல எனக்கு இருக்குங்கிற நீங்க அதைத்தான் நம்ம யோசிக்கணும். ஆக இங்க பெருமை பேசுவதற்கு நம்ம வரல, இங்க பெருமையெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய குறிப்பாக ஒன்றிய அரசாங்கம் ஒரு பாசிச சித்தாந்தத்தோடு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறோம். கொடுக்க மறுக்கின்ற பொழுது உச்ச நீதிமன்றத்தை நாடி தன்னுடைய அறிவாற்றலால் அதை பெற்று இன்றைக்கு தமிழர்களுடைய ஒட்டுமொத்த தமிழர்களின் மானத்தை காக்க காத்த ஒரு பெருமை அருமை அண்ணன் வில்சன் அவர்களுக்கு இருக்குங்கிறத நாம சொல்லணும். ஏன்னா இங்க பேசும்போது அவர் மதுக்கூர் அண்ணன் சொன்னாங்க, முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இறந்து அந்த ராஜாஜி அந்த இதுல இடத்துல வந்து நான் நின்னேன். அப்போ நான் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தேன். தளபதி வந்து ஒரு மாதிரி இருந்தாங்க, ஒரு இதாக இருந்துகிட்டே இருந்தாங்க. திடீர்னு இந்த செய்தி வந்துச்சு. அந்த செய்தி வந்த உடனே அந்த அந்த ஒரு செகண்ட்ல தளபதி அவர்கள் எவ்வளவு உணர்ச்சி பெருக்கோட எப்படியெல்லாம் இருந்து இன்ன வரைக்கும் என் மைண்ட்ல இருக்கு. ஆகா, ஒட்டுமொத்தமாக ஆயிரம் அரசியல் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட யாருக்கு யாரு மேல வேணாலும் நீங்க அரசியல் விமர்சனங்களை வச்சுக்கிட்டே போகலாம், அது பிரச்சனை. யார் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல யாரு யாரை வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாங்கிற ஒரு அவல நிலைக்கு இந்த தமிழர்களும் தமிழ்நாடும் போயிருச்சுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அதே தருணத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த மண்ணுக்காக, மொழிக்காக, மக்களுக்காக செய்த திட்டங்களை யார் ஒருவரும் மறுத்துவிட முடியாது, மறக்கவும் கூடாது. நன்றி கெட்டவர்களாக தமிழர்கள் மாறிவிடக் கூடாது. அப்படி இந்த மக்களுக்காகவே போராடி வாழ்ந்து தன்னுடைய கடைசி காலத்தில் உத்தனை முறை முதலமைச்சராக இருந்தும் கூட தன்னுடைய கடைசி காலத்தில் அந்த மெரினா கடற்கரையிலே தான் படுத்து தூங்க போகின்ற அந்த ஒரு ஆறு அடி நிலத்தையும் வில்சன் அவர்களால் போராடித்தான் கலைஞர்கள் பெற்றார் என்கின்ற பெருமை. ஒரு மனிதரை இன்றைக்கு நாம் வாழ்த்துகிறோம். இந்த இடத்தில் இருப்பவர்கள் வாழ்த்தலாம், வாழ்த்துவோம், மறந்து விடுவோம். ஒரு மனிதனுடைய, அதாவது இவர் வசதியானவர், பெரியவர், செல்வந்தர், இவர் ரொம்ப முக்கியமானவர், இவர் மாதிரி ஒரு ஆள் உண்டா, இது எல்லாம் பேசுவோம் பேசுவோம், மறந்து விடுவோம். ஆனால் அந்த மனிதன் செய்த செயல் என்று ஒன்று பார்ப்பீர்களே ஆனால், அந்த மனிதன் செய்த செயல், குறிப்பாக வில்சன் அவர்கள் செய்த செயல் இருக்கிறதே, கலைஞர் என்ற ஒரு மகான் இந்த மண்ணிலே வாழ்ந்து அவருடைய வரலாறு எப்படி இந்த மண் உள்ளவரை இருக்குமோ அதே போல் அவருடைய இறுதி காலத்திலே அவர் பெற்றுக் கொடுத்த அந்த தீர்ப்பிலே இதே வில்சனுடைய பெயரும் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அதற்கு மட்டுமல்ல, இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமாக இந்த இந்திய தேசத்தில், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சராசரி சாமானிய மக்களும் ஒரு ஆளுநருக்கான அதிகாரம் என்ன என்பதை ஒட்டுமொத்தமாக தோலுரித்து காட்டிய பெருமை எனது அருமை அண்ணன் வில்சன் அவர்களை மட்டும்தான் சாரும், அவரும் அவரை சார்ந்த சகாக்களும். இது வந்து ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு செய்தி என்பதை நீங்கள் அறிவீர்கள். எந்த காலத்திலும், நாளைக்கு எந்த ஒரு காலத்திலும் இந்த அரசியலமைப்பு சட்டம் இருக்கும் வரை இந்தியாவிலே அதுக்கே ஆயிரத்தெட்டு வேலைகள் நடந்து கொண்டிருப்பதாக நாம் அறிகிறோம், பயப்படுகிறோம். அந்த நிலையில் இந்த கவர்னர்களுக்கான உரிமை என்று கவர்களை பற்றி ஏதோ ஒரு வழக்கு இந்த இந்திய தேசத்திலே வருமேயானால் அன்றைக்கு இதே வில்சனுடைய தீர்ப்பின், அவர் போராடி பெற்ற அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அங்கே விவாதங்கள் நடைபெறும். ஆக இந்த தேசம் உள்ளவரை, இந்த அரசியலமைப்பு சட்டம் உள்ளவரை, அதை இயற்றியவர் எப்படி இருக்கிறாரோ அதை போல் இந்த கவர்னருக்கு எதிராக அருமை அண்ணன் வில்சன் அவர்கள் பெற்றுக் கொடுத்த அந்த தீர்ப்பு என்பது நிச்சயமாக வரலாற்றிலே நிலைத்து நிற்கும். அந்த விதத்திலே தான் நான் சொல்கிறேன், நீங்கள் செய்த செயல் என்பது வரலாற்றிலே நீங்கள் நிரந்தரமாக இடம் பிடிப்பதற்கான செய்த செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆகவே இந்த நிலையில் நாம் ஒன்றை மட்டும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இங்கே பேசிய அருமை அண்ணன் அவர்கள் சொன்னார், ஒரு மனிதன் அவன் மொழி அழிந்தால் அந்த இனம் அழிந்துவிடும், அவனுடைய மாண்பு கலாச்சாரம் எல்லாமே அழிஞ்சு போயிடும், அதுல ஒரு மாறுபட்ட கருத்தே கிடையாது. அந்த நிலையில் அந்த உரிமைகளை இன்றைக்கு ஒவ்வொரு உரிமைகளையுமே நான் நீட்டிலிருந்து சொல்லிக்கிட்டே போகலாம். மாநிலங்களுடைய அந்த இன்றைக்கு அந்த தொகுதி மறுஆய்வு செய்யக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எல்லா விஷயங்களையுமே இன்றைக்கு தமிழகத்தினுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன உரிமைகளை கூட போராடி பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு என் அருமை சகோதரர் தமிழகத்தினுடைய முதல்வர் அண்ணன் தளபதியாருக்கான ஒரு தளபதியாகத்தான், வழக்கறிஞராக ஒரு தளபதியாகத்தான் இன்றைக்கு வில்சன் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்தில் ஒட்டுமொத்த சமூகத்தின் மத்தியிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இது அவருடைய, அவருக்காக நான் இதை சொல்லவில்லை. நான் தினந்தோறும் கிராமம் கிராமமாக சென்று கொண்டிருக்கக்கூடியவன், ஒரு சராசரி மக்களோடு பழகக்கூடியவன். அந்த நிலையை வைத்து நான் சொல்லுகிறேன். அந்த நிலையில் இன்றைக்கு இவர் பெற்றுக் கொடுத்த இந்த தீர்ப்பு என்பதும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து இவர் மக்கள் மாநிலங்களவையிலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும், அதே நேரத்தில் சட்ட ரீதியாக சந்தித்து இவர்களுக்கான வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையிலே அருமை சகோதரர் அண்ணன் வில்சன் அவர்கள் இருக்கிறார். அவரோடு இணைந்து எனது அருமை அண்ணன் சேகர் அவர்களும் இருக்கிறார்கள் என்பதுதான் எங்களை போன்றவர்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. ஆக இந்த அற்புதமான ஒரு நிலையில் ஒரு விழாவில் நான் கலந்து கொள்ளுவேன் என்று நான் சிறிதும் நினைத்ததில்லை. அந்த ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய எனது அருமை அண்ணன் சேகர் அவர்களுக்கு என் வாழ்நாளில் முழுக்க உங்களுக்கு நான் நன்றியோடு இருப்பேன். ஏனென்று சொன்னால், இது ஏதோ நான் கலந்து கொண்ட கூட்டங்களில் ஒன்றாக இதை நான் பார்க்கவில்லை. இது நமக்கு பிறகாக இந்த மண்ணிலே நான் விட்டு செல்கின்றேன் பிள்ளை செல்வங்களை காப்பாற்றக்கூடிய உரிமை மிக்க ஒரு உரிமையை நீங்கள் பெற்றுக் கொடுத்த இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த விழாவிலே நானும் கலந்து கொண்டேன் என்பதுதான் எனக்கு இங்கே சந்தோஷம், பெருமை. அடுத்ததாக, ஒரு கவர்னருடைய அதிகாரம் இதுதான் என்று ஒட்டுமொத்த இந்தியாவுமே உணர்ந்ததுக்கு பிறகாக, தோல் உரித்து காட்டியதற்கு பிறகாக, ஒரு அத்துப்போன காத்தாடி, ஒரு நூல் அருந்து போன ஒரு காத்தாடி தனியாக இன்றைக்கு ஒரு ஐந்து பேரை பத்து பேரை வைத்து ஒரு மடத்திலே ஒரு சபை ஒரு சபை நடத்தி கொண்டிருக்கிறார். இது எதை காட்டுகிறது? இதுல நம்ம ஜாதியெல்லாம் பார்க்க வேணாம், அதுக்காக பார்க்காம இருக்க முடியாது. ஏன்னா நீ பண்றது வந்து அழிச்சாட்டியத்தினுடைய உச்சமா இருக்கு. ஒட்டுமொத்தமாகவே உன்னுடைய அதிகாரம் இதுதான், இதைத்தான் அரசியலமைப்பு சொல்லுகிறது என்று சொல்லி ஒரு உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நீ ஒரு தீர்ப்பை வழங்கிய பிறகு, நேரடியாகவே உச்ச நீதிமன்றம் உங்களுக்கு அறிவுரைகளை சொன்ன பிறகும் நீங்கள் மீண்டும் இந்த அரசுக்கு எதிராக நீங்கள் செயல்படுவீர்களே ஆனால், அந்த துணைவேந்தர்களை அழைத்து நீங்கள் ஒரு போட்டி கூட்டத்தை கூட்டுவீர்களே ஆனால், அதற்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு துணை குடியரசுத் தலைவரை நீங்கள் கூட்டி வருவீர்களே ஆனால், மாண்புமிகு ரவி அவர்களுக்கு நான் உரிமையோடு சொல்லுகிறேன், நான் இந்த மண்ணிலே வாழக்கூடியவன். நான் உழைத்து இந்த அரசு, இந்த மக்கள், இந்த ஒன்றிய அரசு, மாநில அரசு செயல்படுவதற்கு என் வருமானத்திலே இருந்து வரி கட்டக்கூடியவன், நான் ஜிஎஸ்டி கட்டக்கூடியவன். என்ன என்னுடைய உழைப்பு, என்னை போன்றவருடைய உழைப்பிலே தான் மாநில அரசும் மத்திய அரசும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பணம் மக்களாகி எங்களுடைய நலத்திட்டங்களுக்குத்தான் வர வேண்டும். எங்களிடத்திலே நீங்கள் ஒரு ரூபாயை பெற்றுக்கொண்டு இருபத்தி ஒன்பது பைசாவை எங்களுக்கு கொடுத்துவிட்டு எங்களை ஏமாற்றி எங்கள் மக்களுக்கான ஒரு குறிப்பாக கல்விக்கான நிதியை கொடுக்க கொடுங்கள் என்று கேட்டால், நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கான அந்த தொகை கொடுக்கப்படும் என்று சொன்னால் இது எவ்வளவு சர்வாதிகாரமான ஒரு போக்கு. ஆயிரம் கோடி அல்ல, பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சட்டமன்றத்திலே நிறைவேற்றிய அந்த தீர்மானம் இருமொழி கொள்கை தான், தமிழ் கொள்கையாகவும் ஆங்கிலம் இணைப்பு மொழியாகவும் இருக்கும் என்பதை நாங்கள் என்றைக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று சொன்னாரே தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அந்த உரிமைகளை போராடி பெற்றுக் கொடுக்கின்ற காரணத்தினால் தான் முக்குலத்தோர் புலியாக நாங்கள் அவரோடு இருக்கிறோம் என்பதை இந்த மேடையில் நான் திட்டவட்டமாக சொல்கிறேன். இது எந்த ஒரு போக்கு? அதற்கு அவர் என்ன சொல்கிறார்? காவல்துறை அதிகாரிகளை வைத்து துணைவேந்தர்களை வரக்கூடாது என்று மிரட்டுகிறார்கள், அவருடைய குடும்பத்தார்களை மிரட்டுகிறார்கள். இது என்ன ஒரு பித்தலாட்டம், என்ன ஒரு ஆணவம்? இது யாருடைய செயல்? உங்களுக்கு உங்களுடைய கொள்கைகளுக்கு உங்களுடைய சித்தாந்தங்களை ஏற்றுக்கொள்ளாத எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களை நீங்கள் ஆளுநர்களை வைத்து உங்களுடைய ஒன்றிய அரசினுடைய அரசியலை நீங்கள் பூத்து நினைக்கிறீர்கள். அதானே உண்மை. ஆளுகின்ற அனைத்து மக்களுக்குமான உரிமைகளை பெற்றுக் கொடுக்கின்ற, அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே பொய்யான கருத்துக்களை பரப்பி நீங்கள் இந்த அரசின் மீது களங்கத்தை ஏற்படுத்துவதற்காகத்தானே இந்த ரவி போன்றவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை எப்படி நாம் அரசியல் ரீதியாக எப்படி இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியும்? மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி என்றதுதானே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழக்கம். இது இன்றல்ல நேற்றல்ல, எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, இன்று உயிர்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு முழக்கம். ஆனால் அதை பற்றி, மாநில சுயாட்சியை பற்றி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக என்கின்ற ஒரு அமைப்பு இதையெல்லாம் வெளிநடப்பு செய்கிறார்கள். ஆக அவர் யாருக்களுக்காக அரசியல் செய்கிறார்கள்? ஒரு மாநிலத்துடைய சுயாட்சியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இல்லையா? நீங்கள் யாருக்கு அரசியல் செய்ய வந்திருக்கிறீர்கள்? மக்களுக்காகவா இல்லை உங்களுக்காகவா? யோசிக்க வேண்டும். இதுல அந்த கட்சி இந்த கட்சி என்பது அல்ல, எந்த கட்சியாக இருந்தாலும் அது மக்களுக்கான கட்சியாக இருக்க வேண்டும், மக்களுடைய உரிமைகளை போராடி பெறக்கூடிய ஒரு கட்சியாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன், இன்றைக்கு உயர்கல்வியாக இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும், ஒன்றிய தொகுதியினுடைய பாராளுமன்ற தொகுதி மறுவாய்வாக இருக்கட்டும், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம்.
எல்லாவற்றுக்கும் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு இடத்திலே ஒரே ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நீயும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் தளபதி அவர்கள் தான் இருக்கிறார். அவர்களுக்கு அவர் இந்த நிலையை இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் அவரை உற்று நோக்குவதற்கான மற்ற மராட்டியத்திலே சிவசேனாவினுடைய தலைவர் என்ன சொல்கிறார்? முன்னாள் முதலமைச்சர் இந்தியை உன்னால் தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு சேர்க்க முடியுமா என்று கேட்கிறாரே. இன்றைக்கு மகாராஷ்டிராவிலே, குறிப்பாக பாம்பேயிலே வாழக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நீங்கள் எல்லாம் மராட்டி பேச வேண்டும் என்கின்ற ஒரு உரிமைக்குள் உருவாகி இருக்கிறது. அதற்கான முன்னோட்டம் யார்? அதற்கான விதையை விதைத்தது யார்? மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் தானே. ஆக என்னை பொறுத்தவரை அரசியல் என்பது மக்களுக்கானது. அது நலத்திட்டங்களாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நீங்களும் நானும் இன்றைக்கு வாழ்வோம், நாளைக்கு இல்லாமல் போவோம். ஆனால் எந்த காலத்திலும் நம்முடைய தலைமுறைகள் இந்த மண்ணிலே மானத்தோடு வீரத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் மாநிலத்துடைய சுயாட்சிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நமது உரிமைகள் அத்தனையும் மீண்டும் போராடி பெற வேண்டும். அதற்கு வில்சனை போன்றவர்கள் நமக்கு வேண்டும். இந்த வில்சனை போன்ற தளபதிகளை வைத்திருக்கக்கூடிய என் அருமை அண்ணன் தளபதியாருடைய ஆட்சி நீடிக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புலிப்படை என்று சொல்லிவிட்டு சிங்கம் போல் வீர முழக்கமிட்டு சென்ற அண்ணன் அவர்களுக்கு எங்களது நன்றி.